அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியின பஅத அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். வஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பகும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் உங்களையும் என்னையும் இந்த சபையில் ஒன்று சேர்த்துள்ளானோ அதே போன்று மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய தோழர்களுடனும் நம்மை ஒன்று சேர்ப்பானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் சோதனையிலும் இறையச்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய ஒரு அழகிய உதாரணத்தோட தொடங்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மரங்களில் இப்படி ஒரு வகை மரமும் உள்ளது, அது தன் இலைகளை உதிர்க்க செய்வதே இல்லை. அதே போல அந்த மரமானது முஸ்லிம்களுக்கு உவமையாகும் என்று தோழர்கள்ட்ட சொல்றாங்க. தோழர்கள் எல்லாருடைய எண்ணமும் அது நாட்டு மரமாகத்தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதன்பால் திரும்புது. ஆனா ஒரு தோழர் மட்டும் அது பேரிச்ச மரமாகத்தான் இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இருந்தாலும் அதை சொல்ல வெக்கப்பட்டு கொண்டு அமைதியாக இருந்துடுறாரு. இறுதியில தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து, யா ரசூல்லா, அந்த மரம் எது என்று நீங்களே அறிவித்து விடுங்க என்று கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, அது பேரிச்ச மரம் தான் என்று சொல்றாங்க. அறிவிப்பவர் இப்னு உமர் அலி, நூல் முஸ்லிம் 5415வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்த உலகத்துல இன்பத்தை சந்திக்கிறவங்களை விட துன்பத்தை சந்திக்கிறவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க. யாருக்கும் விரும்பிய வாழ்க்கை பெரும்பாலும் யாருக்கும் கிடைப்பதே இல்லை. இதைத்தான் ரசூல்லா ஒரு அழகிய உதாரணமா சொல்லி காட்டுறாங்க. கோடை காலத்துல எல்லா மரங்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. எல்லா மரங்களும் தன்னுடைய இலைகளை உதிர்க்க செய்யும். ஆனா பேரிச்ச மரம் மட்டும் ஒருபோதும் தன்னுடைய இலைகளை உதிர்க்க செய்வதே இல்லை. இதைத்தான் ரசூல்லா ஒரு முஸ்லிமுக்கு உவமையாக சொல்லி காட்டுறாங்க. ஒரு மூமினுடைய உள்ளம் அந்த துன்பம் வரக்கூடிய நேரத்துல எப்படி இருக்கணும் என்பதற்கு ஒரு அழகிய உதாரணமாக இருக்குது. என்னதான் தனக்கு துன்பம் வந்தாலும் இது அல்லாஹ்வுடைய சோதனைன்னு சொல்லிட்டு சகித்து கொண்டு அடுத்த விஷயத்துக்கு போகக்கூடியவனாக தான் இருக்கணும் ஒரு முஸ்லீம். இன்னும் சொல்லும் போது ரசூல்லா இன்னொரு அழகான உதாரணத்தை சொல்லி காட்டுறாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளனின் நிலை இளம் தளிர் பயிருக்கு ஒப்பானதாகும். அதை ஒரு முறை காற்று சாய்த்து மறுமுறை நிமிர்ந்து நிற்க செய்யும். அதே போல ஒரு நயவஞ்சகனின் நிலையானது தேவதாரு மரத்திற்கு ஒப்பானதாகும். அது ஒரே அடியாக சாயும் வரை தலை சாயாமல் நிமிர்ந்து நிற்கும் என்று ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க.
அறிவிப்பவர் கஅப் பின் மாலிக், நூல் புகாரி 5643வது ஹதீஸா இடம்பெறுது. அதாவது இந்த உலகத்துல ஒரு மூமினுடைய உள்ளம் துன்பம் நேரும் போது எப்படி இருக்கும்? கவலை கொள்வான், அந்த நேரத்தை கவலை கொள்வான். ஆனா எந்த ஒரு நிமிஷத்தையும் தவறான முடிவை எடுக்கவே மாட்டான். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஒரு இளம் தளிர் பயிர் எப்படி காற்று அடிக்கும் போது சாய்ந்து விட்டு திரும்பவும் எழுந்து வளர ஆரம்பிக்குதோ, அதே போல ஒரு மூமினுடைய உள்ளம் துன்பம் வரும்போது கவலை கொள்ளும். ஆனா சில நாட்கள்லயே சாதாரண நிலைக்கு வந்துடும். ஒரு நயவஞ்சகனுக்கு ஏதோ உதாரணமா சொல்லி காட்டுறாங்க. பெரும் மரங்கள் எல்லாம் சாதாரண காற்றுக்கு அசைந்து கொடுக்காது. ஆனா ஒரு பெரும் காற்று அடிச்சா போதும், ஒரே அடியா சாய்ந்து விடும். இதே போலதான் இறை நிராகரிப்பாளர்கள் சின்ன சின்ன துன்பங்களை எல்லாம் சகித்துக் கொள்ளக்கூடிய இவங்க ஒரு பெரும் துன்பம் வரும்போது தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ற அளவுக்கு போறாங்க. ஆனா ஒரு இறை நம்பிக்கையாளர் இந்த இடத்துல எப்படி இருக்கணும்? அதை அந்த நேரத்தை சகித்து கொண்டு சாதாரண நிலைக்கு வந்துடணும். அதே போல என்ன சிறிய துன்பமாக இருந்தாலும் சரி, பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, அதை சகித்து கொண்டு திரும்பவும் வீரநடை போடுபவன் தான் ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளர். இன்னும் சொல்லும் போது சிறிய துன்பமாக இருந்தாலும் சரி, பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, அதை சகித்து கொள்ளணும். அதே போல இந்த உலகத்துல ஒரு மூமின் அவனுடைய செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நன்மையாகவே அமையுது ஒரு மூமினுக்கு. ஏன்? அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுதா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறான், அது அவனுக்கு நன்மையாக அமையுது. அவனுக்கு ஒரு தீங்கு ஏற்படுதா, பொறுமையை மேற்கொள்றான், அதுவும் அவனுக்கு நன்மையாக அமையுது. அதே போல இந்த நிலை ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் அமைவதே இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அறிவிப்பவர் சுஹைப் அலி, நூல் முஸ்லிம் 5726வது ஹதீஸா இடம்பெறுது. அதாவது இன்பம் நேரும் போது அல்லாஹ்விடத்தை நன்றி செலுத்தி, துன்பம் நேரும் போது பொறுமையை மேற்கொண்டு இரு நிலைகள் வரும்போதும் நன்மை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் அமைவதே இல்லை. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஆனா இந்த உலகத்தை பாத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு முஸ்லீமாவது பொறுமையை மேற்கொள்றாங்களா? இல்ல. தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டாங்களா? தற்கொலை. கடன் தொல்லையா? தற்கொலை. வீட்டுல தகராறா? தற்கொலை. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மாபெரும் பாவமான தற்கொலை செய்து வர்றாங்க இன்றைய மக்கள். இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு முஸ்லீமுடைய உள்ளம் மன உறுதியோட இருக்கணும். அதே போல எல்லா சோதனைகளுமே நமக்கு ஏன் வருது? அல்லாஹ் நமக்கு நன்மையை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறானா, அப்பதான் அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். இதை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடணும்னு நினைக்கிறானோ அவர்களே அல்லாஹ் சோதனைக்குள்ளாக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க.
அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அலி. நூல் புகாரி 5645வது ஹதீஸா இடம்பெறுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? தமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு துன்பத்தை கொடுத்து அல்லாஹ் அவங்களை சோதிப்பான். அதே போல அல்லாஹ்வால இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களையும் அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? சோதனைக்குள்ளாக்கியிருக்கான். இஸ்லாத்தை பரப்புவதற்காக இந்த உலகத்துக்கு வந்த நபிமார்களையும் அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? சோதனைக்குள்ளாக்கியிருக்கான். உதாரணமா சொல்லும் போது மூசா நபி. மூசா நபியுடைய வாழ்க்கையில வந்த சோதனை என்ன அப்படின்னா, கடலின் பாதையில் கூட ஒரு நம்பிக்கை இருந்தது. அதாவது ஒரு முறை மூசா நபியும் மூசா நபியை நம்பிக்கை கொண்டவர்களும் அல்லாஹ் காட்டி தந்த பாதை வழியை போய் கொண்டிருக்கும் போது கொடுங்கோலனாகிய ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் மூசா நபியையும் அவர்களை நம்பிக்கை கொண்டவர்களையும் கொல்வதற்காக துரத்தி கொண்டு வர்றாங்க. அப்படி போகும்போது ஒரு பெரிய அலைகளை கொண்ட கடல் இருக்குது. முன்னால கடல் இருக்குது, பின்னால திரும்பி பார்த்தா ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும். இந்த நேரத்துல தன்னுடைய உயிர் போயிடும் சொல்லிட்டு எந்த ஒரு நம்பிக்கையாளர்களும் அஞ்சல. ஏன்? அவங்க அல்லாஹ் நம்பி வந்திருக்காங்க, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாங்கிற இறையச்சத்தோட அந்த நேரத்தையும் மூசா நபியை விட்டு விலகாம மூசா நபி கூடவே இருந்திருக்காங்க. அப்போ மூசா நபி வந்து இறைவன்ட்ட இறைந்துறாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்றான்? அவங்களுக்கு கட்டளை இடுறான், எனது அடியார்களை அழைத்து செல்வீராக, அவர்களுக்காக ஈரமில்லாத ஒரு பாதையை கடலில் அமைத்து கொடுப்பீராக, பிடிக்கப்பட்டு விடுவதை பற்றி பயப்படாதீர், வேற எதற்கும் அஞ்சாதீர் என்று மூசாவுக்கு அறிவித்தோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல் குர்ஆன் 20:77 வசனமா இடம்பெறுது. அதாவது அந்த நேரத்தையும் அல்லாஹ் நம்பி வந்திருக்கோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான்னு சொல்லி இறை நம்பிக்கையோடு இருந்ததுனாலதான் அல்லாஹ் என்ன பண்றான்? கடலையே ரெண்டாக பிளந்து அவங்களுக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுக்குறான். இன்னொரு உதாரணம் சொல்லும் போது யூனுஸ் நபி. யூனுஸ் நபியுடைய வாழ்க்கையில நடந்த சோதனை என்ன அப்படின்னா, திமிங்கலத்தின் வயிற்றில் கூட ஒரு நம்பிக்கை இருந்தது. அதாவது யூனுஸ் நபியுடைய ஒரு செயலால அல்லாஹ் கோபத்துக்குள்ளாகிறான். அதனால அந்த தவறை அவங்க புரிந்து கொள்ளணும் என்பதற்காக அல்லாஹ் அவங்களை திமிங்கலத்தின் வயிற்றுக்குள்ள போக செய்யறான். அப்படி திமிங்கலத்தின் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதும் அவங்க யோசிக்கிறாங்க, தன்னுடைய தவறான செயலை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீயே தூயவன், எனக்கு நானே அநீதி இழைத்து விட்டேன், என்னை மன்னித்தருள்வாயாக என்று அந்த நேரத்தையும் இறைவன் மேல நம்பிக்கை கொண்டு இறையெஞ்சுறாங்க. அவங்க சொன்ன இந்த மன்னிப்புக்காக அல்லாஹ் என்ன பண்றான்? அவங்கள மன்னித்து திமிங்கலத்தின் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வர்றான். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, அவர் நம்மை துதிக்காது இருந்திருந்தால், அவர் நம்மை துதிக்காது இருந்திருந்தால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே இருந்திருப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது அந்த நேரத்துல தன்னுடைய தவறை உணர்ந்து அவங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்காம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த திமிங்கலத்தின் வயிற்றிலேயே இருந்திருப்பாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லும் போது நூஹ் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில நடந்த சோதனை என்ன அப்படின்னா, நெருப்பின் நடுவில் கூட ஒரு நம்பிக்கை இருந்தது. அதாவது ஒரு கட்டத்துல இறை நிராகரிப்பாளர்கள் இப்ராஹிம் நபியை நெருப்புல போட்டு கொன்னரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அந்த நேரத்தையும் நெருப்புல இப்ராஹிம் நபியை போட போகக்கூடிய நேரத்தையும் தன்னுடைய உயிர் போகும் என்று தெரியக்கூடிய நேரத்தையும் அவங்க என்ன பண்ணாங்க? ஹஸ்புனல்லாஹு ஃபனியமல் வக்கீல், என் இறைவனே எனக்கு போதுமானவன் என்று முழங்குறாங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால அல்லாஹ் என்ன பண்றான்? நெருப்பையே குளிரானதாக மாற்றி காட்டுறான். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம, நெருப்பே இப்ராஹிமின் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் ஆகிவிடு என்று அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிடுறான். இதனால அந்த நெருப்பு குளிரானதாக மாறுது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சோதனை என்ன அப்படின்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அலி அவர்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் போது சவுர் அப்படிங்கிற குகையில தங்குறாங்க. அதனுடைய நுழைவாயில் சிறிதாகவும் உள்ளே பெரிதாகவும் இருக்கும். இந்த மாதிரி தங்கி இருக்கும் போது எதிரிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க? ரசூலுல்லாவை அபூபக்கரை கொல்வதற்காக தேடி அலைகிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த குகைக்கு மிகவும் அருகாமையில எதிரிகள் நிற்காங்க. அவங்க கீழே குனிஞ்சு பார்த்தா போதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அலி அவர்களுடைய உயிருமே போய்விடும். அப்ப அபூபக்கர் அலி ரொம்ப பதட்டத்தோட ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்படி எதிரிகள் குனிஞ்சு பார்த்துட்டாங்கன்னா நம்முடைய உயிரே போயிடுமே என்று ரொம்ப பதற்றத்தோட சொல்றாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அபூபக்கரே அஞ்சாதீங்க, நம்ம இருவர் மட்டுமா இங்க இருக்கோம்? இல்லவே இல்லை, மூணாவதா யார் இருக்கா? அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான்னு சொல்லி அந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் தன்னுடைய தோழருக்கு ஆறுதல் கூறியிருக்காங்க. மேலும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களும் ஒவ்வொரு சோதனைகளும் நமக்கு நன்மையை அதிகமாக்குறது மட்டுமல்லாம நம்மளுடைய தீமைகளை அழித்து கொண்டே வருது. இதை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது, ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உட்பட அவனுக்கு நேரிடக்கூடிய துன்பம், கவலை, துக்கம், மனவேதனை என அனைத்திற்கும் பகரமாக அல்லாஹ் எப்படி மரம் தன்னுடைய இலைகளை உதிரச் செய்தோ அதே போல அவனுடைய பாவங்களை உதிரச் செய்யாமல் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அறிவிப்பவர் அபூ சயீத் அலி, நூல் புகாரி 5641வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. அதாவது இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ரசூலாவுக்கே வாழ்க்கை ஃபுல்லா சோதனையா இருந்திருக்கு. அவங்க என்னென்ன சோதனைகள் தான் அனுபவிச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு கூலியும் கொடுத்திருக்கான். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்னென்ன சோதனைகள் அனுபவிக்கிறோமோ அதே அளவுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளுக்கு கூலியும் கொடுப்பான். உதாரணமா சொல்லும் போது ரசூல்லா காய்ச்சலால அவதிப்பட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சகாபி ரசூல்லாவை பாக்குறதுக்காக போறாரு. ரசூல்லாவை தொட்டு பாக்குறாரு. காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால அந்த சகாபி ரசூல்லாட்ட சொல்றாரு, யா ரசூல்லா, இப்படி காய்ச்சல் அடிக்கிறே என்று கேட்கிறாரு. அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, அதாவது உங்களுக்கு இருவருக்கு வரக்கூடிய காய்ச்சலை அல்லாஹ் எனக்கு ஒருவனுக்கு கொடுத்திருக்கான் என்று ரசூல்லா சொல்றாங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூல்லா, இருவருக்கு வரக்கூடிய காய்ச்சலை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கானே, அதே போல இரு மடங்கு நன்மை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் அல்லவா என்று கேட்கிறாரு. அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, ஆமா, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய நோய் உட்பட அவனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களுக்கும் பகரமாக எப்படி ஒரு மரம் தன்னுடைய இலைகளை உதிரச் செய்தோ அதே போல அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்காம இருப்பதில்லை என்று ரசூல்லா பதிலளித்தாங்க. நூல் புகாரி 5667வது ஹதீஸா இடம்பெறுது. அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹவுஃப் வல் ஜூ வ நக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ் ஸமராத்தி வ பஷ்ஷிரிஸ் சாபிரீன். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் உயிர்களையும் வளங்களையும் சேதப்படுத்தியும் நாம் உங்களை சோதிப்போம், பொறுத்து கொண்டவருக்கு நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். நம்ம இந்த உலகத்துல பாத்துக்கிட்டோம்னா எவருக்காவது செல்வம் பெருகுதா, அவர் ஏதாவது பெற்றுக்கொண்டாரா, நம்ம வாழ்த்துக்கள் கூறுவோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், யார் இந்த உலகத்துல எனக்காக இழக்கிறாங்களோ, யார் எனக்காக சோதனைகளை எல்லாம் பொறுத்து கொள்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் என்ன பண்ணுவேன், நற்செய்தி கூறுவேன். அது மட்டுமல்லாம அது சாதாரண நற்செய்தி இல்ல, அவங்களுக்கு சொர்க்கத்திற்காக நான் நற்செய்தி கூறுவேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் இறைவனை பற்றி தவறாக நினைக்காம ஈமானிய வலிமையுடன் துன்பத்தை எதிர்கொண்டு இறையருள் பெறுவோமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.